ஆக்சுவலி செங்கல்பட்டு கிட்ட ஒரு patient ma'am. Actually spinal cord problem அவங்களுக்கு. ஸோ வந்து அவங்க கீழே விழுந்துலாம் அடிலாம் எதுவும் படல. ஜஸ்ட் ஒரு அந்த டிஸ்க் வந்து லைட்டாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. கொலாப்ஸ் கூட not at all collapse. அது எப்படி சொல்றது, அந்த டிஸ்க் வந்து ஒன்று மேலே ஒன்று உட்காரும் போது அந்த போன் வந்து டச் ஆகும். ஸோ அந்த ப்ராப்ளத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எக்கச்சக்கமாக செலவு பண்ணிட்டாங்க. பட் என்ன இதில் ஒரு இதுன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், சர்ஜரி பண்ணியே ஆகணும். இன்கேஸ் சர்ஜரி பண்ணலைன்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க நான் போகிறேன், அவங்க பிரதர் வந்து எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு, அவர் எனக்கு கால் பண்ணி நீங்கள் ஜஸ்ட் ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு நீங்கள் சஜஷன் கொடுங்க. நான் ஒரே ஒன்று சொல்லிட்டேன், அது என்ன இதுவாக இருந்தாலும் சரி, பிரெயின் அண்டு ஸ்பைனல் கார்டில் என்னுடைய பர்சனல் சஜஷன் வந்து கையே வைக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இல்லை மேம் நீங்கள் வந்து பாருங்க. நான் ஸோ நான் நேராக போய் அவங்கள பார்க்குறேன், அவங்களால எந்திரிச்சு கூட உட்கார முடியல, நடக்க முடியல. ஆஹ் எந்திரிச்சு உட்கார்றாங்க, உட்கார்ந்துட்டு ஒரே அழ. நான் சொன்னேன் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இது நம்மளுடைய ஒரு ரெண்டு டெஸ்ட் வந்து அவங்ககிட்ட காமிச்சேன். காமி காமிச்சிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு பேஷண்ட் வந்து நீங்க நான் வேணா கூட வந்து நீங்க பேசுங்க அப்படின் போது, இல்லை மேம் நீங்க சொன்ன உடனே எனக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. அது வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனா இல்லையானே என்கிட்ட ஓப்பனா அவங்க கேட்குறாங்க. நான் சொன்னேன் மேம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க ஜஸ்ட் இதை எடுங்க, ஒன் மந்த் உங்க சர்ஜரி, நான் சர்ஜரி பண்ணாரேன்னு சொல்லலை, அது உங்களுடைய இது, ஸோ உங்க சாய்ஸ், பண்றதோ பண்ணாதோ. நான் பண்ணு என்ன கேட்டால் நான் பண்ணாதேன்னு தான் சொல்லுவேன். ஸோ ஒன் மந்த் தள்ளி போடுங்க, இதை எடுங்க, இதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா பாருங்க, போயிட்டு நீங்க டெஸ்ட் எடு பண்ணுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய சாய்ஸ் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அவங்க நம்ம சொன்னதை பார்த்த உடனே அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு மேம், அதனால நீங்க எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து அவங்க எடுத்துட்டு இருக்காங்க மேம், நல்ல ஒரு ரிசல்ட்டு.